நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சிருக்கிறாங்க, அவங்க தாயாரை பற்றியும் தகப்பனாரை பற்றியும் அவங்க முஸ்லீமா வாழலைன்னு தெள்ள தெளிவாக அடிச்சே சொல்லிடுறாங்க. அந்த ஹதீஸ் அவர் அவருடைய வழக்கம் அப்படி செய்வார். ஜமால் என்ன செய்வார்னு கேட்டால் எதிரான விஷயங்கள்லாம் விட்டுருவார், வளைச்சுக்கிட்டு கண்ட கொண்டாந்து நிப்பாட்டுவார். இப்படி சொல்றதா இருந்தால் இந்த ஹதீஸுக்கும் அவர் பதிலை சொல்லியிருக்கணுமா இல்லையா? இது பொய்யாப்ப முஸ்லீமில் வரக்கூடிய ஹதீஸ் பலவீனம்லாம் கிடையாது. அதில் என்ன வருதுன்னு கேட்டால் அனஸ் அறிவிக்கிறாங்க, அன்ன ரஜுலன் கால, ஒரு மனிதர் வந்து சொன்னார், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர், ஐனா பி, என் தகப்பனார் இப்போ எங்கே இருப்பார்னு ஒரு ஒருத்தர் வந்து ரசூல்லாட்ட கேட்குறார். கால ரசூல்லா சொன்னாங்க, ஃபின்னாரி, அவர் நரகத்திலாம் இருப்பார்ப்பா அப்படிங்கிறாங்க. ஃபலம்மா கஃபா, அவர் திரும்பி போன பொழுது தாக, அவரை திருப்பி கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு கால சொன்னார்கள், இன்ன அபி வ அபாக்க ஃபின்னார், ஏன் தகப்பனும் ஓன் தகப்பன் நரகத்தில், அப்போ உனக்கு மட்டும் இது இல்லை எனக்கு தான்ட்டாங்க. இன்ன அபி வ அபாக்க ஃபின்னார், என் தகப்பனும் உன் தகப்பனும் நரகத்தில் அப்படின்னு ரசூல்லா சொன்னாங்கன்னா அவங்க தகப்பனார் வந்து முஷ்ரிக்காகத்தான் வாழ்ந்திருக்காங்கன்னு அர்த்தம். ஷிர்க் வைக்காம இருந்தால் தான் அவரை வந்து நரகவாசி ஆக மாட்டார. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய தகப்பனார் நரகத்தின்னு பச்சையா தெளிவா ரெண்டு அர்த்தம் கொடுக்க முடியாத வார்த்தைகளை கொண்டு சொல்லி இருக்கும் பொழுது பலவீனமான இட்டுக்கட்டின ஒரு பொய்யர் சொன்ன அறிவிப்பை வைத்துக்கொண்டு கனவு கண்டார்கள். கனவு கண்டால் என்ன விளங்குறது? நல்லடியார் என்று விளங்குகிறது, கராமத்து விளங்குகிறதுங்கிறார். அப்ப இந்த இதுக்கு என்ன சொல்ல போறீங்க? ரசூல்லாவுடைய தகப்பனாரை பத்தி ரசூல்லா சொன்னாங்களே, அப்ப இது முஸ்லீமுடைய ஹதீஸ் பொய்யுங்க போறீங்களா?
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பெற்றோர் அவர்கள் முஸ்லீம் அல்லங்கிறதுக்கு ஒரு ஹதீஸை ஆதாரமாக கொண்டு வர்றாங்க. இதுவெல்லாம் அந்த ஹதீஸெல்லாம் கொண்டு வந்து அதுக்கு பதிலாம் நம்ம கொடுத்துட்டோம். ஆனாலும் அந்த ஹதீஸை கொண்டு வந்து என்ன, அந்த ஹதீஸை ஃபஸ்ட்டு உங்களுக்கு சொல்லிடுறேன். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒருவர் வர்றாரு. யார சொல்லல்லா, ஐன அபி, என் தந்தை எங்கே இருக்கிறாங்க அப்படின்னு கேட்குறாரு. இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபின்னார், அவர் நரகத்தில் இருக்கிறாரு அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு முன்பாக அவர் இறந்து போனவர். வந்து கேட்டாங்களே, அவருடைய தந்தை முன்னால் இறந்து போனவர் நரகத்தில் இருக்கிறாரு. இப்போ அஃபலம்மா கஃபா, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டு திரும்பி போகிறாரு. அந்த நேரத்தில் தாஹு சலாம் கூப்பிட்டாங்க, இங்கே வாங்க அப்படின்ட்டு. அப்புறம் சொன்னாங்க, இன்ன அபி வ அபாக்க பின்னார், என் தந்தையும் உங்கள் தந்தையும் நரகத்தில் இருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னாங்க. இது முஸ்லீம்லேயே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இந்த ஹதீஸ் சொல்லிவிட்டு பார்த்தீங்களா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெற்றோர்கள் சொர்க்கத்துக்குரியவர்கள் என்று அங்கே ஒரு ஹதீஸ் இங்கே ஒரு ஹதீஸை கொண்டு வந்தாங்களே, இப்படி ஒரு ஹதீஸ் இருக்குதே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தந்தை நரகத்தில் இருக்கிறார் என்று அறிவிக்கிற ஹதீஸ் இருக்குதே, இதுக்கெல்லாம் அவர் பதில் சொல்ல வேணாமா? அதெல்லாம் அவர் பதில் சொல்வதே இல்லை அப்படின்னு வேற அந்த பயானில் அவர் சொல்லி காட்டுகிறார். ரொம்ப பதிலே சொல்லலையாம், இந்த ஹதீஸை கண்டும் காணாமல் இருக்கிறோமா? யார் சொன்னது?
இதற்கு இந்த ஹதீஸை கொண்டு வந்து இதற்கு பதிலையும் கொடுத்து நூல் வடிவில் எழுதியிருக்கிறோம். நிறைய பயான்களில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெற்றோர்கள் எல்லாம் சொர்க்கத்துக்குரியவர்கள் என்று தலைப்பின் கீழ் நாம் உரையாற்றிய எல்லா ஹதீதுகளையும் இங்கே கொண்டு வந்திருக்கிறோம். அது ஒரு விஷயம். ஒரு நூலே எழுதியிருக்கிறாங்க. அந்த நூலை இப்போ உங்கள்ட்ட நான் காண்பிக்கிறேன், எழுதியிருக்கிறோம். அதுதான் இந்த நூல், சுவன பூஞ்சோலையில் பூமா நபியின் புனித பெற்றோர் அப்படின்னு இந்த நூலை எழுதியிருக்கிறோம். எப்போ எழுதியிருக்கிறோம் அப்படின்னு கேட்டால் ரெண்டாயிரத்தி எட்டில். அப்படின்னா இப்போ எத்தனை வருஷம் ஆகிப்போச்சு? கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆகிப்போச்சு. பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாலே எழுதியிருக்கிறோம் இந்த நூல். இந்த நூலில் இந்த ஹதீதை கொண்டு வந்து இதற்கு விளக்கம் கொடுத்துருக்கிறோம். இதெல்லாம் கண்டு காணாமல் போயிடலாமா? அப்படியா? நம்ம அதே கொண்டு வந்து இதாங்க விளக்கம் எழுதியிருக்கிறோமே. எத்தனை வருஷம், பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால் நூல் வழியில் எழுதியிருக்கிறோம். பேச்சில் இருக்கிறது அது வேறு விஷயம், நூல் வழியில் இது யாரும் மாற்ற மறுக்க முடியாதுல்ல. இதெல்லாம் விளக்கம் கொடுத்துருக்கோம். இந்த ஹதீதை கொண்டு வந்து விளக்கம் கொடுத்துருக்கோம். அதனால இது கண்டும் காணாமலாம் போகலை, எல்லாத்தையும் நம்ம பதில் கொடுத்துட்டாங்க. சரி, இதில் இந்த ஹதீது இருக்குதுல்ல, இப்போ நீங்களே கேட்கலாம், இப்படி ஹதீது இருக்குதே சல்லாத்தான் சொல்லிவிட்டாங்களே, எனது தந்தையும் உங்கள் தந்தையும் நரகத்தில் இருக்கிறாங்களே, அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தந்தை நரகத்தில் தான் இருக்காங்களா அப்படின்னு நீங்களும் கேட்கலாம். இதுக்கு ரெண்டு விதமான பதில் இருக்குங்க. ஒன்றாவது பதில், அவங்க ரூட்டில், யார் இந்த வஹாபில ரூட்டிலே போய் நம்ம பதில் சொல்லுவோம். அவங்க என்ன சொன்னாங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தாயார் கண்ட கனவு இருக்குதுல்ல, அந்த கனவின் வெளிப்பாடாகத்தான் நான் இருக்கிறேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கன்னு நம்ம சொன்னோம் அல்ல ஆதாரம். அவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் ஈன்றெடுக்கும் போது ஒரு ஒளியை பார்த்தார்கள் என்றால் அவர்கள் நல்லவர்கள் என்று தானே அர்த்தம், அற்புதம் தானே, நல்லடியார்களுக்கு தானே கராமத்து நிகழும் என்றெல்லாம் சொன்னோம் அல்லவா. அந்த ஹதீஸை பலவீனம் என்றார்கள். அதில் அறிவிப்பாளர் இவர் வர்றாரு, அவர் வர்றாரு, அதனால ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல. ஆனால் இந்த ஹதீஸ் அகமதில் இருக்கிறது அது ஒரு விஷயம். அவங்க பலவீனம் என்றார்கள். அப்படியா? நாங்கள் சொன்னால் பலவீனம், நீங்கள் சொன்னால் பலவீனம் செய்ய ஆயிருமா? அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? நாங்கள் கொண்டு வந்த ஹதீது பலவீனம் என்றால் எங்களுக்கு ப பதிலாக நீங்கள் சொல்லக்கூடிய ஹதீதை சஹீஹானதாக கொண்டு வரணுமா இல்லையா? ஏன் நீங்கள் அதையும் பலவீனமாக கொண்டு வர்றீங்க? உங்களுக்கு தோதா கொண்டு வர்றதை பலவீனமாக கொண்டு வந்து விட்டு எங்களுடைய ஹதீது பலவீனம்ங்கிறீங்களா? அவங்க கொண்டு சொன்னாங்கல்ல இந்த ஹதீது பலவீனம்ங்கிறதுக்கு பாருங்க, நான் ஆதாரம் சொல்றேன். இந்த ஹதீதில் ஹம்மாது புன்னு சலமாங்கிற இடம்பெறாருங்க. இப்போ நான் சொன்னேன்ல, என் தந்தையும் உங்கள் தந்தையில் இருக்கலாம், ஹதீது முஸ்லீமில் இருக்குது. அதில் அறிவிப்பாளர் வரிசையில் ஹம்மாது புன்னு சலமா அப்படி என்பவர் இடம்பெறுகிறார். இவரை பற்றி முஹம்மது இப்னு சஅத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, இவர் நிறைய ஹதீஸை அறிவிக்கிறாரு, ஆனால் சில சமயங்களில் மறுக்கத்தக்க ஹதீஸையும் அறிவித்து விடுகிறார். அப்படிப்பட்டவர் இவர். போதுமா?
நம்பகமானவர், நிறைய ஹதீதை அறிவிக்கிறார். ஆனால் சில சமயங்களில் மறுக்கப்பட வேண்டிய ஹதீதையும் அறிவிக்கிறார். சொல்லியிருக்காங்களா? இந்த ஹதீ அறிவிப்பெல்லாம் அறிவிச்சாரு, மறுக்கப்பட வேண்டிய ஹதீ அறிவிச்சிருக்கிறாருங்க. அடுத்து பாருங்க, இமாம் லஹபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, இந்த ஹம்மாத் பின் சலமா இருக்கிறாரு, சிக்கத்துன்னு சதூக்குன், உண்மையாளர் தான், எகலித்து, ஆனால் சில சமயங்களில் தவறாக கூறுவார். போதுமா? சில தம சில சமயங்களில் தவறாக கூறுறார்ல, அப்படி தவறாக கூறிய ஹதீதுகள் தான் இந்த ஒன்று. அது அதே போல பாருங்க, இப்னு ஹஜருல் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, யார் புகாரி ஷரீஃபுக்கு விரிவுரை அடங்கிய இமாம் அவர்கள், அவங்க தக்ரீபு தஹதீபுன்னு ஒரு கிதாப் எழுதியிருக்கிறாங்க. அதில் சொல்றாங்க, சிக்கத்துன், இவர் நம்பகமான ஆளு தான், தகையர ஹிஃப்லுஹு பி ஆஹிரிஹி, அவருடைய கடைசி காலகட்டத்தில் மனன சக்தி போய்விட்டது, அப்படிப்பட்ட நிலையில் இருந்து தான் வஃபாத்தானாரு. அப்போ அவர் கடைசி நிலையில் மனசக்தியை போயிடுச்சுல மறந்த நிலை, பொதுவாக முதுமையில் வந்து அப்படி தான் ஆகும், பெரும்பாலும் அப்படி தான் நிகழும். முதுமை ஆகிட்டாக்கா ஞாபக சக்தி போயிடும். அந்த நிலையில் இந்த ஹதி அறிவிச்சிருந்தா என்ன செய்ய போறீங்கப்போ? சரி, இன்னும் பாருங்க, பைஹக்கி இமாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, அவங்க சொல்றாங்க, ஹுவ அஹது அயிம்மத்தில் முஸ்லிமீன், இவர் வந்து ஒரு பெரிய இமாம் தான், முஸ்லிம்கள் இமாம்களும் ஒருவர் தான். ஆனால் லம்மா கபுர, இவருக்கு வயசான போது சாஹிபுஹு மனசக்தி இல்லாமல் போச்சு. இப்படிப்பட்டவர் தான் ஹம்மாத் இப்னு சலமா. அவர் அறிவிக்கிற ஹதீஸை தான் நீங்கள் கொண்டு வர்றீங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாப்பா நரகத்தில் தான் இருக்காங்கன்னு. நாங்கள் சொன்ன ஹதீஸை பலவீனம் நீங்கள். அப்படியெல்லாம் உங்கள் ஹதீஸை நீங்கள் ஆதாரபூர்வமானதெல்லாம் கொண்டு வந்திருக்கணும். எந்த பேச்சுக்கும் இடம் இல்லாமல், எந்த சந்தேகத்துக்கும் இடம் இல்லாமல் ஒரு ஹதீஸை கொண்டு வந்திருக்கணும். ஹம்மாத் இப்னு சலமா அறிவித்த ஹதீஸை எங்கே கொண்டு வந்தீங்க? உங்களுக்கு ஒரு நீதி, எங்களுக்கு ஒரு நீதியா? இப்போ ஹதீஸ் அறிவிப்பாளர் வரிசையில் பார்த்தாலே அப்படி போச்சு. இன்னும் நிறைய இருக்குதுங்க இவரை பற்றி சொன்னதில். பாருங்க, ஏன்னா இப்னு ஹஜருல் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தஹதீபு தஹதீப் அப்படிங்கிற கிதாபில் ஹம்மாது இப்னு சலமாவை பற்றி எவ்வளவு விஷயங்கள் சொல்கிறாங்க அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வாட்சி காமிக்கிறேன். நான் போட்டிருந்தேன் அப்படின்னு சொன்னேன் அல்லவா, ரெண்டாயிரத்தி எட்டில் ஒரு புத்தகம் போட்டோம் அல்லவா, அந்த புத்தகம் தாங்க இது. அதிலேயே இந்த பதிலாக நம்ம சொல்லியிருக்கிறோம் பாருங்களேன். இப்னு ஹஜருல் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இவரை பற்றி ஹம்மாது இப்னு சலமா பற்றி சொல்கிறாங்க. ஹம்மாது இப்னு சலமா சிறந்த அறிஞராகவும் வணக்கவாளியாகவும் இருந்தாலும் இவர் அறிவித்த ஹதீதுகளில் சில மறுக்கப்பட வேண்டியவை உண்டு. ஹதீதுகளை வல்லுநர்களில் சிலர் குறிப்பிட்டுள்ளனர். சில ஹதீதுகள் மறுக்கப்படணும் அப்படின்னு நிலையில தான் ஹம்மாது இப்னு சலமா இருக்கிறாரு. ஏன்னா ஹதீஸில் இல்லாத வாசகங்களை சில பொய்யர்கள் இவர் அறிவிக்கும் ஹதீஸில் புகுத்தி விட்டார்கள். நான் சொல்லலை, இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி சொல்கிறாங்க, இல்லாததை பூர்த்தி இருக்கிறாங்க இவருடைய ஹதீஸில். அதையும் பாருங்க. அதனால தான் புகாரி இமாம் தங்களுடைய ஹதீதுகளில் ஹம்மாது இப்னு சலமாவை கொண்டு வரவில்லை. முஸ்லீமில் இவர் அறிவித்தது வருது, புகாரி இமாம் கொண்டு வரலை. ஏன்? இந்த ஒரு பலவீனம் இருக்குது அவர் அறிவிக்கிற ஹதீசுகளில். சில பேர் இல்லாததான் புகுத்தி இருக்கிறாங்க. அதனால தான் புகாரி இமாம் கொண்டு வரவே இல்லை. தாலீகம்னு சொல்லுவாங்க, அதில் கொண்டு வராங்க, ஹதீதுகளில் கொண்டு வரலை. அதே போல் பைஹக்கி இமாம் அவர்கள் சொல்கிறாங்க, ஹம்மாது இப்னு சலமா இஸ்லாமிய மார்க்க அறிஞர்கள் ஒருவர், இருப்பினும் அவர் முதுமை பருவம் அடைந்த போது அவரது மனன சக்தியில் குறைபாடு ஏற்பட்டு விட்டது. ஆகவே தான் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இவரது அறிவிப்பை விட்டுவிட்டார்கள். போதுமா? இதுவெல்லாம் எங்களுக்கு தஹதீபு தஹதீப் யார் எழுதுனது? இப்னுல் ஹஜருல் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. இதில் என்னண்டா, நம்ம ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாய் கண்ட இந்த கனவை பற்றி சொன்னோம்ல ஹதீஸு, அதுவெல்லாம் எல்லாம் குறைபாடு அப்படின்னு சொல்லிவிட்டு இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தஹதீபு தஹதீபு இப்படி சொல்லியிருக்காங்கன்னு தான் அவங்க சொல்கிறாங்க அந்த வஹாபி. இப்போ நம்ம என்ன சொல்கிறோம், நீங்கள் சொன்னீங்கல்ல நாங்கள் கொண்டு வந்த அது பலவீனங்கிறதுக்கு தஹதீபு தஹதீபு இல்லை, நீங்கள் கொண்டு வந்த ஹதீது ஹம்மாது இப்னு சலமா இடம்பெற்ற ஹதீது அதையும் தஹதீபு தஹதீபு தாங்க இருக்குது. ஏன் இதை பார்க்கல நீங்கள்? எங்கள் அது மட்டும் அந்த கிதாப் கொண்டு வந்தீங்களா, அதே கிதாப்பில் தான் உங்கள் பாயிண்ட் இருக்கு. இப்போ நீங்கள் கொண்ட அது இருக்கும். இன்னும் பாருங்க, ஹம்மாது இப்னு சலமா நம்பிக்கைக்குரியவர், நிறைய ஹதீதுகளை அறிவித்தவர். ஆனால் சில கட்டங்களில் மறுக்கத்தக்க ஹதீதுகளையும் அறிவித்துள்ளார். தஹதீபு தஹதீபு மூணாம் பாகம் பக்கம் பதிமூணு. அதே போல் பாருங்க, இதுதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இப்போ நான் சொல்ல போகிற முக்கியமான பாயிண்ட்டு, ஹம்மாது இப்னு சலமாவின் நூல்களில் அவரது வளர்ப்பு மகன் இப்னு அபி அவுஜா, அவர் பேர், அவங்க வீட்டில் இருக்கக்கூடியவர், அவங்களுடைய வளர்ப்பு மகனாக இருக்கக்கூடிய அவர் என்ன செய்வாராம், இடைச்சல்கள் செய்துள்ளார் என்றும் கூறப்படுகிறது. இது எங்கே தான் இருக்குது? தஹதீபு தஹதீபுல தான் இருக்குது. இப்னு ஹஜர் அஸ்கலான் ரஹ்மத்துல்லாஹி தான். யாரை இடைச்சல்கள் செஞ்சாங்கன்னே இருக்குது. அவங்க வீட்டில் இருந்த அவங்களுடைய வளர்ப்பு ஹம்மாது இப்னு சலமா அவங்க நல்லவங்க தான், பிரச்சனை இல்லை. அவங்களுடைய வளர்ப்பு மகன் இந்த காரியத்தை செஞ்சார், அவங்க எழுதி தான் வைப்பாங்க ஹதீஸெல்லாம் வீடுகளில், இவர் வந்து தோதா மாற்றி மாற்றி எழுதி வச்சுருவார். இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய இந்த ஹதீஸை எப்படி ஆதாரம் அளிச்சிங்க? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெற்றோர் சம்பந்தமான நரகத்தில் இருக்கான்னு வருதுல்ல, இது வந்து இடைச்சல்கள் ஒன்றா இருக்குமே, புனையப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க, அதில் ஒன்றா இருக்குமே.
அப்படின்னு எப்படி ஆதாரம் அளித்தீங்க? இப்போ புரிஞ்சு போச்சா? அப்போ அதனால் ஹதீஸனுடைய இன்னொரு பாயிண்ட் இருக்காதுன்னு சொல்லிடுறேன். இப்போ இவங்க சொன்ன ஹதீஸு ஆதாரம் எடுக்க முடியாது. ஆனால் அழகாக இருக்குது இன்னொரு ஹதீஸு, அது இந்த மறுக்கப்பட வேண்டிய விஷயமெல்லாம் கிடையாது. அந்த ஹதீஸ் சொல்லிடுறவன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு கிராமவாசம் வந்தாங்க. யாரை சொல்லலாம், என்னுடைய தந்தை உறவினர்கள்லாம் அரவணைச்சு தான் வாழ்ந்தாங்க. இது இஸ்லாத்துக்கு முன்னால் தான் வாழ்ந்தாங்க. இப்போது வஃபாத் ஆகிட்டாங்க, நுபுவத்துக்கு முன்னால், இஸ்லாத்துக்கு முன்னால். இப்போ ஐநா ஹுவா, இப்போ அவங்க எங்கே இருக்கிறாங்க? ஏன்னா ஏன் கேட்குறான்னு சொன்னால், இஸ்லாத்துக்கு முன்னால் வஃபாத்தானதுனால நல்லெல்லாம் செஞ்சுட்டு தானே போனாங்க, இப்போ சொர்க்கத்தில் இருப்பாங்களோ அப்படிங்கிற அமைப்பில் தான் கேட்குறாங்க. ஐநா ஹுவா எங்கே இருக்கிறாங்கன்னு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபின்னார், நரகத்தில் தாங்க அப்படின்ட்டாங்க. ஏன்னா இமான் கொள்ளை இல்லைல்ல, இமான்டாக்கா அந்த தௌஹீது கொள்ளையில் இருக்கானு. இஸ்லாத்துக்கு முன்னால் நபி இல்லை, ஆனால் தௌஹீதில் இருக்கணும். இணை வைப்பையும் செஞ்சுக்கிட்டு ஏழைகளுக்கு உதவி செய்கிறது. இப்போ சொல்றது போயிடுவார் அவர். நல்லது செஞ்சாக்கா நரக வேதனை வேண்டாம் குறைக்கப்படலாம், ஆனால் சிறுக்கு செஞ்சதுக்கு நரகத்துக்கு தான் போயாகணும். அதுவும் பல மன்னிக்கப்படாது. எல்லா குலம் சொல்லிட்டாங்க, இன்னல்லாஹ லா யக்ஃபிரு அன் யுஷ்ரக பிஹி, அல்லாஹு தாலா இணை வைப்பு பாவத்தை ஒரு காலம் மன்னிக்க மாட்டான். யக்ஃபிரு மாதூன தாலிக லிமன் யஷா, மற்ற பாவங்களை நாடியவர்களுக்கு மன்னிப்பான். அப்போ அதனால் நரகம்ட்டாங்களா? இப்போ வந்தவர் கேட்குறாங்க, யாரை சொல்லலாம், ஐனா அபூக்க, இப்போ உங்கள் தந்தை எங்கே இருக்கிறாங்க? இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அழகான பதில் பாருங்க. இதாப்பா ஹைதுமா மரத்தபிய கபரி முஷ்ரிக்கின், ஒரு முஷ்ரிக்குடைய கபருக்கு பக்கத்தில் நீ போனா ஃப பஷ்ருஹு பின்னார், அவருக்கு நலம் இருக்குன்னு சொல்லிக்க, அவ்வளோதான். நல்லா பாருங்க. ஏன்னா உங்கள் பாப்பா எங்க, அவங்களும் நரகம்தான் அப்படின்னு சொல்லல பாருங்க. இல்லை சொர்க்கம்னு சொல்லியிருக்கலாம். இப்போ அவர் என்ன நினைப்பார், நம்ம வாப்பா நரகத்திலையா அவ வாப்பா சொர்க்கத்திலையா அப்படின்னு அவர் நினைப்பார். அதனால தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க, இந்தாப்பா நான் சொன்னேன்ல நரகத்திற்காண்டு, யாரெல்லாம் முஷ்ரிக்காங்களோ அவங்களுடைய கபருக்கு பக்கத்தில் நீ போனியாக சொல்லிக்க, அவங்களெல்லாம் நரகம் தான் இருக்குன்னு எவ்வளோ அழகாக சொன்னாங்க பார்த்தீங்களா? அதான் உண்மையும் சொல்லணும், வந்தவருடைய உள்ளமும் நோகாக்கூடாது. அழகாக சொன்னாங்க. இந்த ஹதீஸ் இப்னு மாஜாவில் இருக்குது, தபரானியில் இருக்கிறது, பைஹக் இமாம் தலா நுபுவாவில் பதிவு செஞ்சிருக்கிறாங்க, அபூ நயீம் அரிஃபத்து சஹாபாவில் பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இது எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்க. இதைத்தான் அதாவது முஷ்ரிக்குடைய கபரும் பக்கம் போனால் நீ சொல்லு அவங்க நரகம் அப்படிங்கிறத யாரோ ஒரு ஆள் ஏன் வாப்பாவும் நரகத்தில் உரியவர் தான் அப்படிங்கிறத சேர்த்து விட்டாங்க.
இது எப்படி புரிஞ்சோம்? ஹம்மாது இப்னு சலமா அறிவிக்கிற ஹதீஸில் இளைஞர்கள் இருக்குது அப்படிங்கிறத பழைய இமாம்கள் சொல்லிட்டாங்க. இது இளைஞர்கள் செய்தது யாருன்னு சொல்லிவிட்டாங்க. அதனால தான் நம்ம சொல்லுவோம், ஹம்மாது இப்னு சலமா அறிவிக்கிற அந்த ஹதீஸை நீங்கள் ஆதாரமாக எடுத்து வராதீங்க. எங்கே அதீது லைஃப்னு சொல்லிவிட்டு பிரச்சனைக்குரிய எந்த அதீதை கொண்டு வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தந்தை நரகத்தில் இருக்கான்னு சொல்லுவீங்களா? நீங்கள் உங்களுடைய கொள்கையை நிலைநாட்ட பலவீனத்தை இழுத்து கொண்டு வருவீங்க. இது என்ன கொள்கை? நாசமான கொள்கை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாய் தந்தை நரகத்துக்கு போகிறாங்கன்னு சொல்கிற இது என்ன கொள்கை? இது நாசமான கொள்கை இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளத்தை நோவினப்படுத்தக்கூடிய கொள்கை இல்லை. இப்படி சொன்னாக்கா மல்ஊன், லானத்துக்குரியவர், இறைவனுடைய சாபத்துக்குரியவர் எத்தனை இமாம்கள் சொல்லியிருக்கிறாங்களே, அந்த சாபத்தையெல்லாம் அள்ளி கட்டுறதுக்காக சொல்றீங்க நீங்கள். சரி, இப்போ அடுத்துங்க, இப்போ ஹதீஸு அந்த அறிவிப்பாளர் வரிசையை பொறுத்து இது எடுக்கக்கூடாதுன்னு வந்து போச்சு. சரி, ஒரு பேச்சுக்கு இப்படி வந்திருக்குற அவருக்கு விளக்கம் என்ன அப்படின்னு கேட்கலாம். விளக்கமும் இருக்குது, எல்லாத்துக்கும் விளக்கமும் இதுக்கும் விளக்கு. எசலாசன் என்ன சொன்னாங்க? இல்லை அபின்னாங்க. ஏன் அபுன்னாங்க? அபுன்னா தந்தைன்னு அர்த்தம் வச்சுருக்காங்க. ஏங்க தந்தைக்கும் சொல்லலாம் அபுங்கிற வார்த்தை அரபி மொழி பிரகாரம். அதுக்கு தான் ஒரு குர்ஆனையோ அதீதையோ ஆய்வு செய்ய வந்தா இருந்தால் நீங்கள் அரபி ஞானத்தை நல்லா கற்றுக்கிட்டு வாங்க. அரபி மொழி புலமை வேண்டும், அப்போ தான் ஆய்வு செய்ய வரணும். இல்லைன்னு சும்மா உட்காந்துருந்தேன். யாரோ மற்றவங்க சொன்னாங்களா, கேட்டோமா, நடந்தோமா, இந்த உலகத்துட்டு போனோமா, அப்படி இருக்கணும். ஆய்வு செய்ய வர்றதா இருந்தால் ஒரு வார்த்தை, அந்த வார்த்தைக்கு எத்தனை மீனிங் உண்டு அந்த அரபி மொழியில், அதை தெரியணும். இப்போ அபுன்னு வந்துருக்குது, அபுன்னு வந்தால் வாப்பாவா? அப்புக்கு எத்தனை அர்த்தம் இருக்குது? பாப்பாவுக்கு சொல்லலாம், பெரிய பாப்பாவுக்கு சொல்லலாம், சின்ன பாப்பாவுக்கு சொல்லலாம், தன் பாட்டனாருக்கு சொல்லலாம், பூட்டனாருக்கு சொல்லலாம். அப்புங்கிறது ஒரு விரிந்த சொல், பல மீனிங் உள்ள ஒரு வார்த்தை அப்புங்கிற வார்த்தை. அவ்வளோ அர்த்தம் இருக்கும்போது அவங்க சல்லல்லாஹு ஏன் அப்பு அப்படின்னு தான் சொன்னாங்க. அது சொந்த தந்தையாக இருக்கலாம், பெரிய தந்தையாக இருக்கலாம், சின்ன தந்தையாக இருக்கலாம், பாட்டன் யாராக இருக்கலாம்ல. சல்லல்லாஹு சொல்ல சொந்த வாப்பான்னு நீங்கள் எப்படி புரிஞ்சுங்க? இந்த ஹதீஸை ஏற்றுக்கொள்வதாக இருந்தால் அதுக்குண்டான விளக்கத்தை சொல்ல வர்றேன். அது பலவீனம், பிரச்சனைக்குரிய ஹதீஸு, அது சப்ஜெக்ட் முடிஞ்சிச்சு. இப்போ ஏற்றுக்கொள்ளணும்னு வச்சுக்கிறேங்க, விளக்கம் சொல்லணும்ல, அதுக்காக சொல்ல வர்றேன். அபுக்கு பல அர்த்தம் இருக்குங்க. அபு அது பல அர்த்தம் இருக்குன்னு என்னங்க நீங்கள் சொல்லலாம்? அதுக்கு ஆதாரம் என்ன கேட்கலாம், உங்களுக்கு உரிமை இருக்குது. நான் சொல்ல அபுக்கு இத்தனை அர்த்தம் இருக்குண்டு, அதுக்கு ஆதாரம் என்ன நீங்கள் கேட்கலாம், உங்களுக்கு உரிமை இருக்குது. பதில் சொல்ல வேண்டிய கடமை எனக்கு இருக்குது. ஒரு ஆயத்திலேயே இத்தனை அர்த்தமும் இருக்குங்கிற நான் சொல்லிடவா? ஆ பாருங்க, யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் தங்களுடைய பிள்ளைகள்கிட்ட கேட்குறாங்க, மா தஅபுதூன மின் பஅதி, அல்லாஹ் குர்ஆன் சொல்லி காட்டுறான், ஏம்மா பிள்ளைகளே எனக்கு பிறகு யாரை வணங்குவீங்க? அவங்க சொன்னாங்க பிள்ளைகள்லாம் காலு நஅபுது இலாஹக்க, உங்கள் ரப்பை நாங்கள் வணங்குவோம், வெயிலாக ஆபாயிக்க, உங்கள் முன்னோர்களுடைய தந்தைமார்களின் இறைவனை வணங்குவோம். தந்தைமார்கள் ஆபான்னு வருது பாருங்க.
ஆபான்னு என்ன அர்த்தம்? தந்தைமார்கள். அபுன்னு சொன்னோம் அல்லவா ஏற்கனவே. அபுண்டா ஒருமை, சிங்குலர். ஆபாண்டா பன்மை. அபுக்கு பன்மை ஆபா. அப்போ அபுங்கிறது எத்தனை அர்த்தம் வந்து ஒரு இதில் பாருங்க. உங்கள் முன்னோர், உங்கள் ஆபாக்களின், உங்கள் தந்தைமார்களின் இறைவனை. அது யார் யார் தந்தைமார்கள்? குர்ஆனிலே வருது. இப்ராஹிம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய இறைவன், இஸ்மாயில், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய இறைவன், இஸ்ஹாக், இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய இறைவன், இலாஹ வாஹிதா, அந்த ஒரு இறைவனைத்தான் நாங்கள் வணங்குவோம் என்று யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் பிள்ளைகள்லாம் சொல்லிட்டாங்க. இப்போ பாருங்க, ஆபா இக்கன்னாங்கல்ல, ஆபா இக்கண்டா உங்களுடைய அபுக்கள். அபுண்டா பல அர்த்தம் இருக்குன்னு சொன்னோம். பல அர்த்தம் இங்கே உள்ளே பாருங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாங்கிறாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் யார்? பாட்டனாரு. இஸ்மாயில், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் யார்? பெரிய தந்தை. இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் சொந்த தந்தை. ஏன்னா யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு சொந்த தந்தை யார்? இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் தானே. உங்கள் தந்தை அது யார்? உங்கள் தந்தை இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம். அப்போ யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சொந்த வாப்பா. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் பெரிய வாப்பா. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பாட்டனாருங்க, தாத்தாங்க. ஆ அபுங்கிற வார்த்தை வருகிறது. பாட்டனாரும் இருக்கிறாரு, பெரிய வாப்பாவும் இருக்கிறாங்க, சொந்த வாப்பா இருக்கிறாங்கங்க. ஒரு வசனத்தில் அப்போ அபுக்கு இத்தனை அர்த்தம் இருக்குங்கிறன்னு ஒரு வசனம் இருக்குதா இல்லையா? அப்போ சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபின்ட்டாங்க, என் தந்தைன்ட்டாங்க. அதனால அவங்க ஈன்றெடுத்த தந்தை தானா அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு, அவங்கள தான் சொல்லுவீங்களா? அபுக்கு தான் பல அர்த்தம் இருக்குதுல்ல. அப்போ எந்த அர்த்தம் பொருந்தும்? இப்போ நீங்கள் கேட்கலாம், சரி பல அர்த்தம் இருக்குது, அது எந்த அர்த்தமாக இருக்கும்? சொந்த தந்தை இல்லைன்னு சொல்லுவீங்க, வேறு யார் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஒன்றும் இல்லை, அது நம்ம இந்த கித்தாப்லேயே எழுதி வச்சிருக்கிறாங்க. என்னன்னு சொன்னால், நஜாத்து ஆபாயில் நபியில் அத்தஹார் அப்படிங்கிற கிதாபில் நூற்றி முப்பத்தி ஆறாவது பக்கத்தில் இங்கே அபுன்னு சொன்னது, தந்தைன்னு சொன்னது அபு லஹபை தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு பெரிய தந்தை அபு லஹபுங்க. தங்க உங்களுக்கு தெரியுமா, அபு லஹபு ரொம்ப ஃபேமஸ்ஸு. தப்பத் யதா அபு லஹபிம் வ தப், அல்லாஹ் குர்ஆன் சொல்லிட்டான்ல, அபு லஹபுடைய இரண்டு கரங்களும் நாசமாகட்டும் என்று அல்லாஹ் சொன்னான்ல, அந்த அபு லஹபு தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெரிய வாப்பா. ஏன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபி என்று அறிவித்ததற்கு பிறகு ஏற்க மறுத்தவர் அபூ லஹபு. அவரைத்தான் சலாம் சொன்னாங்க, சொந்த வாப்பா சொல்லலை. ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக வந்தபோது அவங்களாம் இல்லை, அவங்களாம் ஏற்கனவே இந்த உலகத்தில் மறைந்தவங்களாச்சே. ஸல்லல்லாஹு நபியாக வந்தது பிறகு மறுத்து இந்த உலகத்துக்கு போனவர் அபூ லஹபு, அவர் தான். ஏன் அவருக்கு அப்படின்னு சொல்லலாம் தானே? ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெரிய தந்தை தானே, பெரியத்தா தானே, சொந்த பெரியத்தாங்க. அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு சொந்த வாப்பா, அவங்களுடைய காக்கா தான் அண்ணன் தான் இவங்க அபூ லஹபு, அவங்களெல்லாம் சொன்னாங்க. அப்படி இருக்கும்போது அந்த ஹதீஸை ஒரு கால் ஒப்புக்கொண்டாலும் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொந்த தந்தையை அது குறிக்காது.